பொன்னியின் செல்வன் நூல் விமர்சனம். இது ஒரு விமர்சனமா பார்க்காதீங்க, என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துதான் முயற்சி செஞ்சிருக்கேன். ஜெஸ்ஸிய காதலிச்ச கார்த்திக் சொல்றது போல அதுவா நடக்கணும், நம்மளை போட்டு தாக்கணும், தலகீழ போட்டு திருப்பணும், எப்பவுமே கூட இருக்கணும், அதுதான் ட்ரூ லவ். அந்த ட்ரூ லவ் தான் எனக்கு இந்த நாவல் மேல வந்துருச்சு. பொன்னியின் செல்வன் நாவல் ஒரு மிகப்பெரிய சகாப்தம், தமிழுக்கு கிடைத்த பெருமை, காலம் கடந்து வாழும், எப்ப வாசிச்சாலும் திகட்டாது என்றெல்லாம் சொல்லுவாங்க. சரி இருந்துட்டு போட்டோம், அதனால எனக்கு என்ன அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க போக்குலயே போவோம், இதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். என்னை உற்சாகப்படுத்தின வகையில இதுல என்ன உள் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சேன். அப்படி என்னை ஈர்த்த விடயங்கள் ரெண்டு குட்டி கதைகள் கேள்வியாக உங்கள் முன் இப்பொழுது நான் வைக்கிறேன். முதல் கதை, ஒரு நோய்வாய்ப்பட்ட சோழ மன்னர். அவருக்கு 3 குழந்தைங்க. முதலாவது ஒரு ஆண் பிள்ளை, இரண்டாவது ஒரு பெண் பிள்ளை, மூன்றாவதும் ஆண் பிள்ளை. அவருக்கு பின் ஆட்சி பொறுப்பு யாருக்கு வர வேண்டும்? இதுல என்ன சந்தேகம், மூத்த மகனுக்கு தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கேள்வி கேக்குறேன். கதை 2. இங்கேயும் ஒரு மன்னர் இருக்கார். அவருக்கு 3 புதல்வர்கள். இளம் வயதில் மூத்தவர், அதாவது பட்டத்து இளவரசர், போரில் மரணிக்க இரண்டாம் சகோதரரிடம் ஆட்சி பொறுப்பு வருகிறது. ஆனால் இவருக்கு ஆட்சி பொறுப்பில் கொஞ்சம் கூட ஆர்வமில்லை. சிவபக்தியில் ஆழ்ந்திருந்து சேவை செய்யவே அவர் விருப்பப்பட்டார். ஆனாலும் கொஞ்ச காலம் அவர் ஆட்சி செஞ்சாரு. சரி, அவருக்கு அப்புறம் அவரோட மகன் தான் ஆட்சி பொறுப்புக்கு வரணும்னு பார்த்தா அவரோட மகன் இன்னும் குழந்தை பருவத்தை கூட தாண்டல. தன் மனைவியிடம் மூன்றாம் சகோதரரை மன்னராக இருந்து நாட்டை ஆளும்படி சொல்லிட்டு தன் மகனையும் தன்னை போலே ஒரு நல்ல சிவபக்தராக வளர்க்கும்படி சொல்லிவிட்டு இரண்டாம் சகோதரர் இறந்து போயிடுறாரு. அவர் சொன்னபடியே அரசு பட்டம் மூன்றாம் சகோதரரை தான் வந்து சேருது. ஆனால் சில மாதங்கள்ல இவர் இறந்து போயிடுறார். அதனால இவரோட மகன் தான் அரியணையை ஏறுறாரு. இந்த மூன்றாம் சகோதரரோட மகன் தான் நான் முதல் கதையில் சொன்ன நோய்வாய்ப்பட்ட மன்னர். இப்பொழுது சிவபக்தனாக வளர்க்கப்பட்ட இரண்டாம் சகோதரரோட மகனுக்கு அரியணை மேல ஆசை வந்துருது. ஆனா நோய்வாய்ப்பட்ட மன்னரோட முதல் மகனுக்கு தான் முடிசூடப்பட்டிருக்கு. இப்ப சொல்லுங்க, யாருக்கு அரச பட்டம் செல்ல வேண்டும்? இந்த கேள்விக்கான பதில் என்னவாக இருக்கும் என்ற ஆர்வம் தான் இந்த நாவலை படிக்க தூண்டிய முதல் பொறி. அதாவது நம்ம சுந்தர சோழரின் கடைசி புதல்வன் தான் அருள்மொழிவர்மன். இந்த சோழர்களின் பொற்கால ஆட்சியிலே இவருக்கு ராஜராஜ சோழன்ற இன்னொரு பேரும் உண்டு. என்ன, அந்த ரெண்டு பேருக்கும் ஆட்சி இல்லாம இவர் அரசராக போகிறார் எப்படி? அத பார்ப்போம். முழுக்க அவரை பற்றிய கதைதான், அவர்தான் கதாநாயகன் இப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கவங்க கொஞ்சம் நினைக்கிறது நிறுத்துங்க. தலைப்பு கதாபாத்திரம் வேணா ராஜராஜ சோழனா இருக்கலாம், ஆனா கதாநாயகன் அவர் இல்லையே.
இதுதான் வல்லவரையன் வந்தியத்தேவன். இதுவரையா இவர் யாரு? இவர் ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை மற்றும் நம்ம ராஜராஜ சோழனின் மாப்பு. மாப்புனால ஆப்பு வச்சிருவான்லாம் நினைக்காதீங்க. நிறைய ஆப்புல இருந்து நம்ம ராஜராஜ சோழனை காப்பாத்தியதே வல்லவராயன் வந்தியத்தேவன் தான். பட்டத்து இளவரசருக்கும் அருள்மொழிவர்மருக்கும் இருக்கிற ஒரே தங்கச்சியோட மணாளன். பாகம் 2ல தான் அருள்மொழி ஹீரோ என்ட்ரி. ஆனால் முதல் பாகம் முதல் அத்தியாயத்துல இருந்து வந்தியத்தேவன் நம்ம மனசுல ஒரு இடம் பிடிச்சிருவாரு. இப்படியே மொத்த கதையும் சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க, அதுதான் இல்ல. உள்நாட்டு சதிகள், எதிரியான பாண்டிய நாட்டு சூழ்ச்சிகள், போர்கள், உண்மையான வரலாற்று சம்பவங்கள், பிறப்பு ரகசியம், காதல், முக்கியமான ஒருதலை காதல், நட்பு, இழப்பு, ஆருடம், ஒற்றர், சதி, மோகம், மோகனம், பழி, தியாகம், பயணங்கள், நீதி என எண்ணற்ற விடயங்கள் இன்னும் இருக்கிறதே. இந்த அற்புதமான நாவல் எழுதிய கல்கியை பத்தி பார்ப்போம். கல்கி புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர் ஆவார். ரா. கிருஷ்ணமூர்த்தி என்ற இயற்பெயரை கொண்ட இவர் 35 சிறுகதை தொகுதிகள், புதினங்கள், கட்டுரைகள், பயண கட்டுரைகள் மற்றும் வாழ்க்கை வரலாற்று நூல்களை எழுதியுள்ளார். எனினும் மிக சிறந்த சமூக மற்றும் வரலாற்று புதினங்களை எழுதியதற்காக பரவலாக அறியப்படுகிறார். நம்ம பாகுபலி படத்தை எப்படி தியேட்டர்ல போய் பார்த்தாதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமோ, பொன்னியின் செல்வன் நாவலையும் வாசிச்சு பார்த்தாதான் கல்கி இயற்கை எப்படி வர்ணனை செஞ்சிருக்காருன்னு நம்மால உணர முடியும். இன்னும் விட்டா பொன்னியின் செல்வன் பத்தி பேசிட்டே போகலாம். இதுவரை பொன்னியின் செல்வனை படிக்காதவங்க படிக்க ஆரம்பிங்க. மற்றவர்கள் எத்தனை முறை படிச்சாலும் திருப்பி படிச்சுட்டே இருங்க. இந்த மொத்த பொன்னியின் செல்வன் நாவல்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச அத்தியாயம் கனவா நனவா தான். இத நானும் என் நண்பர்களும் சேர்ந்து ஒரு 10 முறைக்கு மேல படிச்சிருக்கோம். பொன்னியின் செல்வனை படிச்ச பிறகுதான் நான் இயற்கையை ரசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். கூடிய சீக்கிரத்துல நீங்களும் பொன்னியின் செல்வனை படிக்க ஆரம்பிச்சு இயற்கையை ரசிக்க தொடங்குங்க. இப்படிக்கு உங்களிடமிருந்து விடை பெறுவது ம. வினுதா. நன்றி, வணக்கம்.